அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் எச்சரிக்கை, பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்றதால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, எந்த மாவட்டங்களுக்கு தற்போது வரை ஆபத்து உள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல மீண்டும் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புயலாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் தமிழகத்திற்கு மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாவட்ட வாரியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புயல் வந்து ஆந்திராவை நோக்கி செல்ல உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக மீண்டும் ஆபத்துகள் உள்ளாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாலும் பல்வேறு மாவட்டங்கள்ல மீண்டும் சேதங்கள் ஏற்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்றது தற்போது பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுப்பெற உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டு வராங்க. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெற்று இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தென்கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வரை ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் அடுத்த சில நாட்கள புயலாக மாற உள்ளது. வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை தென்மேற்கு மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாகவும் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். புதிய புயலுக்கு மொந்தா என பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பெயரை தாய்லாந்து அறிவிக்கப்பட்டனர். அதாவது தாய்லாந்து நாட்டினர் வந்து இந்த புயலுக்கு மொந்தா அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்காங்க. இந்த மொந்தா அப்படின்ற பெயரோட பொருள் என்னன்னா அழகு மலர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதாவது இந்த மொந்தா பேருக்கு அழகு மலர் அப்படின்னு பேர் வந்து அதுக்கான பொருளும் சூட்டப்பட்டிருக்காங்க. அரபிக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் கடந்து செல்லக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்று முதல் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு முதல் முப்பது ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் வந்து ஏற்கனவே பெய்த மழையின் தாக்கம் விட இந்த புயல் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஏற்கனவே வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து கரையை கடந்துள்ளது. ஆனா இந்த புயல் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆகி காற்றழுத்த அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மீண்டும் புயலாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் தொடர்ச்சியாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக உருவாக உள்ள அன்றைய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து தற்போது வரை மண்டலமாக உள்ளது. ஆனால் நாளை அல்லது நாளை மறுதினம் கண்டிப்பாக தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அளவிற்கு புயலாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக அடுத்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைய நாட்கள் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். ஆனால் அன்றைய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும். ஆகையால் அன்றைய நாட்கள் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வரை மாவட்ட வாரியாக குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கனமழை அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த புயல் வந்து மீண்டும் வலுப்பெற்றால் கண்டிப்பாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை மிக கனமழையும் அல்லது அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன்மன் முதலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தான் இந்த புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வரை இந்த புயல் வந்து ஆந்திரா நோக்கி செல்ல உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வராங்க. தற்போது நிலவரப்படி தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல ரேஷன் பொருட்களை பெறாத நபர்கள் கண்டிப்பாக தற்போது பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இரண்டு மாதங்களுக்கான ரேஷன் பொருட்கள் வந்து ஒரே மாதங்களிலே பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆழ்கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்கள் உடனே கரையை திரும்ப வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் நேற்று காலை எட்டு முப்பது மணி அளவில் பொறுத்தவரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டுமே திருவள்ளூர், திருநெல்வேலி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கூடுதலான கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பாஞ்சு முதல் இருபத்தி ஐந்து மற்றும் பத்து ஆகிய சென்டிமீட்டர் அளவிற்கு நல்ல மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மழை மீண்டும் தொடர்ச்சியாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இரண்டு முதல் மூன்று புயல் இந்த மாதங்கள்ல உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் முடிய உள்ளது. நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு முதல் மூன்று புயல் கட்டாயம் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனா இந்த புயல் மீண்டும் வலுப்பெற்றால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு பாதிப்பு உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த பாதிப்புகளை சரி செய்வதற்காக மீண்டும் தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.